என்ன எனக்கே பட்டை போட பார்க்குறியா அப்படின்னு நான் பொதுவாக எல்லா இடத்துலையுமே இருக்குது. கிண்டல் பண்ணக்கூடிய அந்த வாசகம் வரும் சார். சினிமாக்களில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சினிமாக்காரங்க குசும்பு இருக்க, அவங்களுக்கு குறிப்பிட்ட இந்த இந்து மதத்தை வச்சு இப்படிலாம் ஒரு காட்சி எடுக்கிறது அப்படின்னா அதில் ஒரு அலாதி பிரியம். அதுவும் அந்த மதத்தை அந்த மதத்துக்குள்ளுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு எடுக்கிறதுலையும் ஒரு அலாதி பிரியம் இருக்கும். இப்போ இது தொடர்பான ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. திருமண் அப்படின்னா வைணவர்கள் சம்பிரதாயத்தில் அதை இட்டுக்கொள்வது அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவம், ஒரு பெருமை, அது ஒரு வழி வழியாக வரக்கூடியது. அதுபோல் சைவத்தில் வந்து திருநீர் அணிந்து கொள்வது, நீரில்லா நெற்றிப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி இது இந்து மத அடையாளங்களை குறிக்கக்கூடிய குறியீடுகள், இதை வைத்துக்கிறாங்க. இதைத்தான் சினிமா காட்சிகளிலும் சரி, அல்லது சில வெளியில வந்து போராட்டம் பண்ணும் போதுமே ராமத்தை போட்டுக்கிட்டு, உண்டியல்ல வந்து ராமத்தை போட்டுக்கிட்டு கிண்டல் பண்ணக்கூடியதெல்லாம் நடக்குது. இதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை போட்டிருக்காரு. இவர் யார் வழக்கு போட்டிருக்கா அப்படின்னா, அம்பாசமுத்திரம் பெரிய நம்பி நரசிம்ம கோபாலன் அப்படிங்கக்கூடியவர் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அது நீதிமன்றத்துக்கும் வந்திருக்கு. நீதிமன்றத்திலையும் இதை வந்து உயர் அதிகாரி, அதாவது உள்துறை செயலாளருக்கு அமைச்சிருக்காங்க, டிஜிபிக்கு அமைச்சிருக்காங்க, அந்த சினிமா இருக்கிற அந்த மண்டல பிரிவு அவங்களுக்கும் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. இனிமேல் இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கணும், இது போன்ற காட்சிகளை புறக்கணிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இது போல செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது பாராட்டுதலுக்குரியது. இது குறித்து வழக்கு தொடுத்த அம்பாசமுத்திரம் பெரிய நம்பி நரசிம்ம கோபாலன் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். இது அட்ரஸ் பண்ணியிருக்காரு, அது ஒரு வழக்காக அவர் போட்டிருக்காரு, அதற்காகவே அவரை பாராட்ட வேண்டும். சரி, இதையும் மீறி ஒருத்தவங்க செய்கிறாங்க, அவர்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா காவல்துறை பல விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணுறது இல்லைங்கிறத பார்க்குறோம். பல விவசாய போராட்டங்களாக இருக்கிறது, மற்ற மற்ற அரசு ஊழியர்களுடைய போராட்டங்கள், இவங்களாம் நீங்கள் சொல்கிறது மாதிரி ஒரு நாமம் போட்டுக்கிட்டு, அதாவது ஏமாற்றுதல் அப்படிங்கிறத குறிப்பதற்காகவே இந்து சின்னம் அந்த திருநாமத்தை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறப்போ நமக்கும் சில கேள்விகள் வருது இல்லையா?
அப்படி
இப்போ போராட்டம் நடக்குது, அந்த போராட்டத்தில் ஈடுபடுபவர்களே காவல்துறையோ அந்த அரசாங்கமோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்க்குறோம், அங்கே சிப்காட்டுக்காக நடந்ததில் குண்டாசே போட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, சிலுவையிலே ஜீசஸ் கிரைஸ்டையே அரைஞ்சாங்க ஒரு உண்மையை சொல்வதற்காக, இந்த மக்களுடைய சாந்தியும் சமாதானமும் உருவாவதற்காக ஒருத்தர் தோன்றினார் அப்படின்னு நம்பப்படுகிறது. நாம் நம்புகிறோமோ இல்லையோ, ஒரு குறிப்பிட்ட மக்கள் நம்புகிறாங்க. அவர்களுடைய வழிபடு கடவுளாக அவர் இருக்கிறார். அவரை குருசைடு அவரை வந்து இந்த சிலுவையில் ஏற்றுனாங்க அப்படின்னா எங்களை இது போன்ற கொடுமை செய்கிறது இந்த அரசு அப்படின்னு சொல்லிட்டு சிலுவையை தூக்கிட்டு போராட்டம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி.
இப்போ நீங்கள் கேட்குறத பட்டா என்ன எங்களுக்கே சிலுவை போடுறியா அப்படின்னு காலப்போக்கில் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி
கேட்கலாம். அப்படி இப்போ ஊதியம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கருணை தொகை கொடுக்குறாங்க, டிஏடிஏ. திடீர்னு அதை கட் பண்ணிடுறாங்க. என்ன பண்றாங்க?
கட் பண்ணிடுறாங்க.
கட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி இன்னொரு மதத்து சம்பந்தமாக கட் பண்ற விஷயமா சொல்லி எங்களை அது மாதிரி நீங்க கட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஏதாவது போராட்டம் பண்ணுவாங்களா? இல்லை போராட்டம் பண்ணா அந்த சமுதாய மக்கள் பார்த்து கொண்டு சும்மா இருப்பார்களா? அவருடைய சின்னங்களையோ மத ச பழக்க வழக்கங்களையோ கொச்சைப்படுத்தினார், எங்களுக்கு குல்லா போடுறியா நீ அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கமெண்ட் அடித்தா அவங்க சும்மா இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நீங்கள் சொன்னீங்களே சினிமா துறை மற்ற மற்ற இந்த போராட்டம், அரசு ஊழியர்கள் செய்யக்கூடிய போராட்டம், இதை செய்பவர்கள்லாம் யோசிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டுமே இவர்கள் சீண்டி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. நான் சமயத்தில் கூட பார்த்தோம், அரசு ஊழியர்கள் அவங்க ஆசிரியருக்கு ஏதோ ஒரு போராட்டம், அதில் இவங்க என்ன கேட்டாங்க, சபரிமலையில் பெண்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை சம்பந்தமாக ஒரு போராட்டம் நடந்த வள்ளுவர் கோட்டத்தில். அந்த இந்துங்கிறத எடுத்துட்டு அறநிலையத்துறை அப்படின்னு வச்சுட்டு அவங்க என்னென்னமோ சம்பந்தம் இல்லாத கோரிக்கையெல்லாம் வச்சு போராடிய விஷயங்களை எல்லாம் பார்க்குறோம். ஆனால் தொடர்ச்சியாக இந்து மதத்தை கேவலப்படுத்தக்கூடிய அந்த செய்கை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டங்கிறது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சினிமா துறையில் மிக மோசமாக இதை கையாண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் வில்லன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்து மத சின்னங்களை அணிந்திருப்பவர் தான் இருப்பார் இருப்பார்.
ரொம்ப பக்திமானாக இருக்கக்கூடியவராக இருப்பார்.
ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அன்பே சிவம் படம் பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா நாசர் அவர் வந்து பட்டை ருத்ராட்சம் குங்குமம்லாம் வச்சுருப்பார், பூஜையெல்லாம் பண்ணிட்டு வருவார். ஆனால் அவர் ஒரு கொடுமையான ஆளாக அந்த படத்தில் சித்தரிக்கப்படும். ஆனால் அந்த படத்துடைய ஹீரோ அவர் ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு, வெள்ளம் நட புயல் அடிக்கும், ஒரு ஆக்சிடெண்ட்டு நடக்கும். அவரை காப்பாற்றுவது யாருன்னா சிலுவை தங்கக்கூடிய கன்னியாஸ்திரிகள் அவரை காப்பாற்றக்கூடிய அந்த கருணை உள்ளத்தோடு இருப்பவர்களைப் போல அவர்களை காட்டக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்குறோம். ஆகவே சினிமா துறை எப்படி காட்ட வேண்டும், இந்து மதத்தை எப்படி போர்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது. அதே இந்து மதத்தை நிந்திக்கக்கூடிய கமலஹாசனை வைத்தே தசாவதாரத்திலே கே எஸ் ரவிக்குமார் எப்படி அவரை பயன்படுத்தினாருங்கிறது வேறு கதை. ஏன்னா அவர் வந்து டைரக்டருக்கு ஒரு ஒரு முதுகெலும்பு இருந்தது, அதனால கமலஹாசனை அவர் சொல்றது மாதிரி நடிக்க வச்சாருங்கிறது வேறு கதை. ஆனால் ஒவ்வொரு மனதிலும் ஒவ்வொரு நடிகர்களுக்கோ இயக்குநர்களுக்கோ எப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறதுங்கிறத பார்க்குறோம்.
கோயிலில் நடக்கிறது மாதிரியான பல சீன்களை காட்டுவதாக இருக்கட்டும். இப்போ மசூதியில் காட்டுறது மாதிரி காட்ட மாட்டான். முதல்ல மசூதியிலே உங்களை ஷூட்டிங்கே உள்ள விட மாட்டான்னு வைங்க, அது வேற. சர்ச்சில் நடக்கிறது மாதிரி உங்களால் காட்ட முடியாது. ஆனால் கோயிலில் சீரியலில் பார்க்குறோம், பல சதித்திட்டங்களை செய்வதே கோயிலில் இவங்க போய் அந்த சாமி கும்பிட போகிறப்ப தான் அங்கே தான் சதித்திட்டமே, குடும்பத்தில் நடக்கக்கூடிய சதித்திட்டமே அங்கே தான் பண்ணக்கூடியது, அதெல்லாம் பார்க்குறோம்.
உட்காந்துக்கிட்டு.
இப்படி இந்து சின்னங்களை கேவலப்படுத்தக்கூடிய இந்த விஷயத்திற்கு ஒருத்தர் வழக்கு தொடுத்திருக்கிறார். அந்த வழக்குக்கு இப்படிப்பட்ட நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது உண்மையிலேயே நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. ஆனால் இதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு வித காவல்துறை செய்யணும்.
இன்னொன்று
இதை மீறி இவர்கள் இப்படி செய்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனையும் கொடுக்க வேண்டும்ங்கிறதா நம்முடைய பார்வை.
போராட்டம்னு சொல்லும்போது மொட்டை அடித்தும் செய்யக்கூடிய போராட்டமும் இருக்கு சார். சார் அதுலேயுமே கேலியும் கிண்டலும் இருக்குல்ல.
அதிலே அதான் அந்த மொட்டை, அப்புறம் அதில் வந்து கோவிந்தாங்கிறதே ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு வாசகமாக இவங்க சொல்லக்கூடிய அந்த கோஷங்களும் கூட இவங்க பயன்படுத்துறதையும் பார்க்குறோம். ஆகவே இதையெல்லாம் தடை செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, பாராட்டுதல் கூடியது. எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய நில இடத்துல இருக்கிறவங்க இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இதை எக்ஸிக்யூட் பண்ணுங்கிறத நம்முடைய பார்வை.